தாய் அன்புக்கு மேலொரு அன்பு உண்டோ? சின்ன சின்ன சண்டையெல்லாம் அன்பு சண்டை போட்டேன் அம்மா உன்னோடு, உன் அழகான பாசப்பார்வை என்னோடு, கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த என்னை உன் அன்பாலே என்னை கட்டி போட்டாயே. செல்லக்கண்ணு என் சின்னக்கண்ணு என அன்பாக சொல்லி வளர்த்தவள் நீதானம்மா. கண்ணான கண்ணுன்னு சொல்லி வச்சேன், உன் அன்பை கொஞ்சம் நானும் என்றும் நினைச்சிடுவேன். அம்மா மனசு தங்கம்னு சொல்லி சொல்லி மனசுக்குள் மகிழ்ந்து போயிருந்தேன். உண்மையை சொல்லணும் உண்மையை பேசணும் என படித்து படித்து சொல்லி தந்தவளும் நீதானம்மா. உண்மை, நேர்மை, ஒழுக்கம், பொறுமை, நற்பண்புகளை கற்றுத்தந்து நல்ல விதையை விதைத்தவளும் நீதானம்மா. பாச வச்சு பரிவை கொஞ்சம் காட்டிடுவா, தப்பு செஞ்சா தயங்காம அடிச்சு புட்டு வெம்பி வெம்பி வெள்ளந்தியா அழுதிடுவா. தாங்கி தாங்கி மடியில வச்சு கொஞ்சி கொஞ்சி கெஞ்சி சோறு கொஞ்சம் ஊட்டிடுவா. தாயன்புக்கு மேலொரு பாசம் உண்டோ? செல்லமக தங்கமக என நாலு வார்த்தை அன்பாக சொல்லிடுவா. அம்முக்குட்டி பப்புக்குட்டி தங்கக்குட்டி பாப்பா செல்லம் அம்மு செல்லம் பாசமழை பொழிஞ்சிடுவா. கண்ணாக நீ இருக்க கவலையதற்கு எனக்கு என கொஞ்சம் சொல்லி அன்பாக வளர்த்திடுவா. நன்மை தீமை யாதெனில் சொல்லி நற்சிந்தனை புகுத்திடுவாள். நண்பர்கள் உற்றார் உறவினர் என பல பேர் நம்மேல் அன்பாக வைத்திருந்தாலும் தாயன்புக்கு ஈடு இல்லை. தாயன்பே மேன்மையானது.